Welcome to 3 Angels channel. இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது சுட சுட சாதம், ரசம், நல்லா வீட்டில் உரை ஊற்றி வச்ச தயிர், சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஊளி மீன் ஃப்ரை, ஊளி மீன் ஃப்ரை.
தூக்கி காட்டுங்க. ம். கேமரா காட்டுங்க. ம்.
அடுத்து பாப்பாவுக்கு பிடிச்ச சிக்கன் 65, பாயில் பண்ண எக்கு, ஊளி மீன் குழம்பு,
கிட்ட காட்டுங்க, கேமரா கிட்ட காட்டுங்க.
ஊளி மீன் குழம்பு.
நெக்ஸ்ட்டு
அடுத்து ஸ்வீட்டுக்கு கேசரி.
ஓகே. தம்பிங்களுக்கு சாப்பிட கொடுத்து சொல்லுங்கள்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பாப்பாவுக்கு பிடிச்ச சாதம்.